நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து நேற்று RTE பற்றி போட்டிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நியூஸ் ஒன்று அப்டேட் ஆச்சு. அதாவது இந்த வருஷம் புதுசாக யாரையும் சேர்க்க முடியாது, ஆல்ரெடி ஸ்கூலில் சேர்ந்துருக்கிற குழந்தைகளுக்கு தான் RTE வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பதில் வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சாச்சு. அப்படி இது சந்தேகங்களை சொல்ல முடியாத ஒரு சிலருக்கு தான் இந்த வீடியோ. இதில் வந்து RTE வந்து இந்த வருஷம் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யார் அப்ளை பண்ணலாம், அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரொசீஜரை கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அக்டோபர் 6, 2025 அன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தோன்னா மெயினாக இந்த இது இந்த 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 RTE இப்போ வந்திருக்கிற இதோட மெயினான ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, RTE applicable ஆகிட்டா இப்போ அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து மாணவர்கள்கிட்ட இருந்து வசூலித்த கல்வி கட்டணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன் ஒன்று இருக்குது. அது எத்தனை நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அப்புறம் இந்த செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும், எப்படி பண்ணுவாங்க, எப்படி அப்ளை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அக்டோபர் 6, 2025 சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இல்லையே வெப்சைட் ஓப்பன் ஆகலையே இன்னமும், அது அக்டோபர் 6ன்னு சொன்னாங்க, ஆனால் ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஏன் ஓப்பன் ஆகலை அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல்லையே அந்த வீடியோ இருக்குது, அதை போய்ட்டு பாருங்கள். அப்படி என்னன்றதை நம்ம அந்த வீடியோட கடைசியில் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு 6ஆம் தேதி சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அக்டோபர் 7, 6ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த நாள் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா செப்டம்பர் 30, 2025 வரைக்கும் அந்தந்த ஸ்கூலில் எல்கேஜியில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை அவங்கவுங்க அந்தந்த ஸ்கூல் நிர்வாகம் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லணும். அதாவது அவங்களுக்குன்னு ஒரு போர்ட்டல் இருக்கும் பாருங்கள், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அந்த வெப்சைட்டுக்குள்ளே அப்டேட் பண்ணணும். செப்டம்பர் 30 அது வரைக்கும் எவ்வளோ பேரை நாங்கள் அட்மிஷன் போட்டிருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற அனைத்து பள்ளிகளிலும் உள்ள எல்கேஜி வகுப்பில் எத்தனை பேர் அட்மிஷன் போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை அவங்க வெளிப்படுத்தணும், கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்த நாள் அக்டோபர் 8 என்ன பண்ணோம்னா, RTE ஒதுக்கீட்டின் கீழ் ஒதுக்கப்பட்ட 25% இடங்களை பள்ளி உள்நுழைவு போர்ட்டல் மூலம் தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இது என்ன அப்படின்னா, 7ஆம் தேதி அவங்க வெளியிட்ட பிறகு 8ஆம் தேதி RTEயில் 25% வரல. இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு 100 பசங்க ஜாயின் பண்ணிருக்காங்க எல்கேஜியில். அப்போ அந்த கிளாஸில் 25 மாணவர்களுக்கு RTE eligible. அப்போ கவர்மெண்ட்டுக்கு புள்ளி விவரத்தை கொடுத்ததுக்கப்புறம் RTEயில் வந்து இவங்கெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி கொடுத்துருவாங்க. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த வருஷம் புதுசாக யாரையும் சேர்க்க முடியாது, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் தான் இதில் எலிஜிபிள் அப்படின்றது இது மூலிமா கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அக்டோபர் 9ஆம் தேதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 25-26 கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் சேர்க்கைக்கான விண்ணப்ப செயல்முறை தொடங்கும். இதுக்கு அப்புறமா தான் 8ஆம் தேதி அவங்க வெளியிட்டு எத்தனை பேருக்கு நம்ம எலிஜிபிள், அதாவது இப்போ ஒரு ஸ்கூலில் சொன்னால 100 பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா 25 ஸ்டூடெண்ட் தான் எலிஜிபிள்ன்றதை கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சொல்லிடும். அப்போ அந்த 25 மாணவர்களுக்கான விண்ணப்பம் வந்து பள்ளி நிர்வாகத்தின் மூலமாகவே தொடங்கும். 25 மாணவர்களுக்கு தான் சீட்டு. ஆனால் அந்த 100 மாணவர்களுக்கான அப்ளிகேஷன்ஸையும் அந்த பள்ளி நிர்வாகம் தான் பதிவு பண்ணணும். இது வந்து அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு என்னென்ன இப்போ ப்ரூஃப் தேவைப்படும் அப்படின்னா, குழந்தையோட ஆதார் கார்டு, பிறந்த தேதிக்கான ஆவணம், அதாவது பிறப்பு சான்றிதழ், நெக்ஸ்ட் சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பெற்றோரில் அப்பாவோட address proof, Aadhaar card, ration card, voter ID, இதில் ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து ஸ்கூல்லே இருக்கும், அவங்களே பதிவு பண்ணுறவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுபோல் 9ஆம் தேதி இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே 10லேருந்து 13 இந்த தேதிக்கு வந்து தகுதியான மற்றும் தகுதியற்ற விண்ணப்பதாரர்களின் பட்டியலை வந்து வெளியிடுவாங்க அந்தந்த ஸ்கூல் நிர்வாகம். இப்போ அந்த 100 பேரில் 100 பேருக்கும் பதிவு பண்ணியிருப்பாங்க. பதிவு பண்ணிவிட்டு இதில் வந்து RTக்கு எலிஜிபிள் யார், எலிஜிபிள் இல்லாதவங்க யாருன்ற லிஸ்ட்டை வந்து அறிவிப்பாங்க. அதாவது அந்த ஸ்கூல் நிர்வாகம் அறிவிக்கும். நம்ம வந்து பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் ஒரு இப்போது செலக்ட் ஆகிட்டாங்க குழந்தைங்க அப்படின்னா ஓகே, செலக்ட் ஆகலை ஆனால் இந்த டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது, இந்த காரணத்துக்காக என்னை வந்து நிராகரிச்சிருக்காங்கன்ற அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும். அதாவது குழந்தைக்கு எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருக்கும், ஆனாலும் RTEயில் இந்த காரணத்துக்காக நிராகரிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன ஒன்றுனா அவங்க நிராகரிச்சதுக்கான காரணத்தையும் சொல்லணும். இந்த காரணத்துக்காக உங்கள் குழந்தைக்கு RTEயில் addmission கிடையாது, எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆனால் அந்த டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட கரெக்டாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து போய்ட்டு கல்வி நிறுவனத்துக்கிட்ட போய் சொல்லலாம். அதுக்காக தான் இந்த டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. 10லேருந்து 13 இந்த லிஸ்ட்டில் வந்து எலிஜிபிள் ஆனவங்க, எலிஜிபிள் ஆகாத குழந்தைங்க லிஸ்ட்டை விடுவாங்க. இதை வந்து அந்தந்த ஸ்கூலில் தான் வெளியிடுவாங்க. வெப்சைட்லேயோ இப்போ தபால் மூலியமோ SMS மூலியமோ வராது. அந்தந்த பள்ளி நிறுவனத்து மூலியமாக அந்த ஸ்கூலில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அக்டோபர் 14ஆம் தேதி இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக இப்போ நம்ம அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுவோம். அதாவது என் குழந்தை வந்து எலிஜிபிள் தான், இந்த டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அதிலிருந்து ஃபைனலாக ஒரு தகுதியுள்ள இறுதிப்பட்டியல் அதை வெளியிடுவாங்க. அதில் உங்கள் குழந்தை பேர் வந்துருந்துச்சின்னா அந்த 25%க்குள்ளே ஓகே. அப்படி இல்லை டாக்குமெண்ட்ஸ்லாம் சரியில்லைன்னா யார் எலிஜிபிளோ அவங்களுக்கான ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அக்டோபர் 14ஆம் தேதி. நெக்ஸ்ட்டு அக்டோபர் 15ஆம் தேதி என்ன ஒர்க்குன்னா, ஒரு ஸ்கூலில் 25% குறைவான இடங்கள் நிரம்பி இருந்தால், இப்போ எப்படின்னா இப்போ வந்து 25% தான் நிரம்பணும். இப்போ 100 சீட்டில் 100 சீட்டுன்னு இருக்குது அப்படின்னா அது 25 சீட்டு, அப்போ 25 சீட்டு தான் நிரம்பணும். சப்போஸ் ஒரு 15 சீட்டு தான் நிரம்பி இருக்குது, மீதி வந்து அதில் ஒரு 10 சீட்டு வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அந்த 10 சீட்டு யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக போய் சேர்றவங்களுக்கோ இல்லை பக்கத்து ஸ்கூல்லேருந்து வர்றவங்களுக்கோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எமிஸ் போர்ட்டலில் RTE ஒதுக்கீட்டின் கீழ் தகுதியான குழந்தைகள் டேக் செய்யப்படுவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது கவர்மெண்ட்டு கண்ட்ரோலில் அந்த எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அதில் வந்து இருக்கிற குழந்தைங்கள முன்னுரிமையின் அடிப்படையில் இதில் போய் இந்த 10 ஸ்டூடெண்ட் பத்தாமல் இருக்காங்கள்ல, 25ல் 15 முடிஞ்சிருச்சு, மீதி 10 இருக்குது அப்படின்னும்போது அந்த 10 ஸ்டூடெண்ட்டை எமிஸ் போர்ட்டல்லேருந்து டேக் பண்ணி அவங்கள வந்து RTE கீழே கொண்டு வருவாங்க. இது அக்டோபர் 15 நடக்கும். அடுத்து அக்டோபர் 16 என்ன நடக்கும்னா, சப்போஸ் ஒரு சில ஸ்கூலில் 25%க்கு மேலே RTEயில் அட்மிஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் எலிஜிபிள் ஆகிட்டாங்க, எல்லாருமே எலிஜிபிள். அதாவது நான் சொன்னால ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைகளை நிராகரிச்சிருவாங்கல்ல. ஆனால் அப்படி எல்லார்கிட்டையுமே எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருந்துட்டால் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா, முன்னுரிமை அடிப்படைன்னு ஒன்று எடுக்கிறாங்க. முன்னுரிமை அடிப்படையின் கீழ் குழந்தைகளுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த முன்னுரிமை அடிப்படை எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதரவற்ற குழந்தைகள், HIV பாதித்த குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைகள், துப்புரவு பணியாளர்களின் குழந்தைகள், இதில் ஏதாச்சும் ஒன்று அப்ளிகபிள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு முன்னுரிமை. இந்த கண்டிஷன் எப்போது அப்படின்னா 25% மேலே அதிகமாக நிறைய மாணவர்கள் வந்து தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னும் போது அதை 25%க்குள்ளே கொண்டு வரதுக்கான முன்னுரிமை தான் இது. இது எல்லாத்துக்குமே இப்போ இது பண்ணாது, பொருந்தாது. அதிகமாகிட்டால் தான் பொருந்தும். கம்மியாகிட்டாலோ இல்லை நார்மலாக பண்ணாலோ அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தகுதியான குழந்தைகளிடமிருந்து கல்வி அல்லது சேர்க்கை கட்டணம் வசூலிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இதுதான் மெயின். நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் வந்து இவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கேன், RTE எலிஜிபிள் ஆனால் இதில் இவ்வளோ ரீஃபண்ட் பண்ணிடுறேன், இவ்வளோ கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கல்வி கட்டணம் அல்லது சேர்க்கை கட்டணம், கல்வி கட்டணம் சேர்க்கை கட்டணம் அப்படின்றது என்னென்னா அட்மிஷன் ஃபீஸ் தான் சேர்ந்து, அட்மிஷன் ஃபீஸு கூட தான். ஒரு சில ஸ்கூலில் வந்து அந்த பில்லில் கல்வி கட்டணம் தான் கம்மியாக போட்டு ஸ்கூல் இது வேன் ஃபீஸு, புக் ஃபீஸு அந்த மாதிரியான ஃபீஸஸ் வந்து கொஞ்சம் இதாக அதிகமாக போட்டிருப்பாங்க. ஸோ கல்வி அல்லது சேர்க்கை கட்டணம் இது மட்டும் வசூலிக்கக்கூடாது. அப்படி மீறி வசூலிச்சிருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இதெல்லாம் எதுக்குன்னா, ஒரு ஸ்கூலில் நம்ம போய் சேர்த்துட்டோம், இந்த வருஷத்துக்கு மட்டும்தான் இது சேர்த்துட்டோம், பணம் கட்டி சேர்த்துட்டோம், அந்த குழந்தைக்கு நம்ம RTE apply பண்ணுறோம். RTE கிடச்சிட்டா அந்த சுச்சுவேஷனில் தான் பணத்தை வந்து வசூலிக்கக்கூடாது. 7 நாளுக்குள்ளே பணத்தை ரிட்டர்ன் பண்ணணும். இதுதான் மெயினான ஹைலைட்டு. பெற்றோர்கள் வந்து போயிட்டு கேட்குறதுக்கு தயங்குறீங்க, தயங்கக்கூடாது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசாங்கமே கல்வி செலவு முழுக்க ஃபுல்லாக ஏற்றுக்கிறதுக்கான ஒரு சட்டம் தான் இது. ஸோ நீங்கள் போயிட்டு தைரியமாக கேளுங்க, RTEயில் வந்து எலிஜிபிள் ஆகிடுச்சு என் குழந்த, எப்படி வந்து ஃபீஸ் நீங்கள் கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தைரியமாக கேட்கலாம். அப்படி ஏதோ கொடுக்கல போகலன்ற போது அந்த கல்வி நிர்வாகத்தின் மீது நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறையின் கீழ் இப்போ கண்டிப்பாக அவங்க கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். எத்தனை நாளுக்குள்ளே கொடுக்கணும்னா 7 நாட்களுக்குள்ளே வசூலித்த கட்டணத்தை திரும்ப கொடுக்கணும். எப்போன்னா RTE அதில் எலிஜிபிள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம குழந்தை எலிஜிபிள் ஆகிடுச்சி அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 7 நாட்களுக்குள்ளே அந்த ஃபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து RTEக்கான ஃபுல் ப்ரொசீஜர் இதுதான். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸோ இல்லை ஏதாச்சும் கண்டிப்பாக டவுட்ஸுன்றது கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புது பதிவு கிடையாது, புதுசாக அப்போ அட்மிஷன் போடுறது கிடையவே கிடையாது. ஏற்கனவே அட்மிஷன் பண்ண குழந்தைகளுக்கு மட்டும்தான் RTE. அதே மாதிரி ஏற்கனவே அட்மிஷன் பண்ண குழந்தையா இருந்தாலும் உங்கள் நேட்டிவ் பிளேஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் அட்மிஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் போய் RTEக்கு எலிஜிபிள் பார்க்க முடியும். இப்போ சப்போஸ் 1 கிலோமீட்டருக்கு மேலே போட்டிருந்தீங்கன்னா RTEக்கு எலிஜிபிள் கிடையாது. மெயினாக இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் RTEக்கு எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபீஸை வந்து 7 நாட்களுக்குள்ளே ரிட்டர்ன் கொடுத்துடணும். இதுதான் இதோட ஹைலைட்ஸு. ஓகே, இது போன்ற ஒரு மற்றொரு நல்ல செய்தியில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம கூட இணைந்திருங்கள். நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.